வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
குரோதி வருடம் சித்திரை பதினெட்டாம் நாள், மே மாதம் புதன்கிழமை, ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, திருவோணம் தேய்பிறை அஷ்டமி, உலக தொழிலாளர் தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு நண்பகல் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். மேச லக்கணம் இருப்பு ஒன்று நாளிகை ஐம்பது வினாடி. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். கரணன் காலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை மூன்று பத்து வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை உத்திராடம், பின்பு திருவோணம். நாமயோகம் இன்று மாலை ஐந்து நாற்பது வரை சுபம், பின்பு சுப்ரம். கரணம் இன்று அதிகாலை மூணு பத்து வரை பாவம், பின்பு பிற்பகல் இரண்டு பத்து வரை பாலபவம், பின்பு கௌளபம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டு நட்சத்திரங்களுக்கும் இன்று சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலன்: மேசம் மகிழ்ச்சி உண்டாகும், ரிஷபம் விருத்தி உண்டாகும், மிதுனம் செலவு காணும், கடகம் ஏமாற்றம் உண்டாகலாம், சிம்மம் வரவு காணும், கன்னி சிக்கல்கள் உண்டாகும், துலாம் வெற்றி அடைவீர்கள், விருச்சிகம் தேர்ச்சி பெறுவீர்கள், நன்மை தனுசு நன்மை உண்டாகும், மகரம் மனக்கவலை நீங்கும், கும்பம் எதிர்ப்பு உண்டாகும், மீனம் ஆர்வம் காணும். இன்றைக்கான ஒரு எழுச்சி வாக்கியம்: உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் கடவுள் நேரில் வந்தாலும் பயனில்லை. இனி இன்றைக்கான ராசி பலன்களை சற்று விரிவாக பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உறவினர்களிடத்தில் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். எதிர்பாராத சில காரியங்கள் கைகூடி வரும். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். பழைய வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி காரியங்கள் கைகூடும். பரணி ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை மதிப்பு உயரும். ரிஷபராசி நேயர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். வீட்டில் கலகலப்பான சூழல் உண்டாகும். சகோதரர்களின் வழியில் காரிய அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். விருத்தி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ரோகிணி அனுகூலம் ஏற்படும். மிருக சிரீசியம் மகிழ்ச்சியான நாள்.
மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும், மற்றவர்கள் பற்றிய விமர்சனங்களை தவிர்க்கவும். வியாபார ஒப்பந்தங்களில் காலதாமதம் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. வித்தியாசமான கனவுகளால் குழப்பம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மிருக சீரிஷம் நெருக்கடிகள் உண்டாகும். திருவாதிரை காலதாமதம் ஏற்படும். புனர்பூசம் குழப்பமான நாள். கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உறவினர்களின் வருகை ஏற்படும். உயர் அதிகாரிகள் இடத்தில் மதிப்பு உயரும். மாற்றம் நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூசம் கருத்து வேறுபாடுகள் விலகும். பூசம் போட்டிகள் குறையும். ஆயில்யம் மதிப்பு உயரும். சிம்ம ராசி நேயர்களே, பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். குழந்தைகள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் சென்று வருவீர்கள். வேலை ஆட்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். வரவு நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். மகம் அனுபவம் வெளிப்படும். பூரம் அனுசரித்து செல்லவும். உத்திரம் பிரச்சனைகள் குறையும். கன்னி ராசி நேயர்களே, குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். பிற மொழி பேசும் மக்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வேலையாளர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். பணி நிமித்தமான புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். சிக்கல் மறையும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். உத்திரம் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அஸ்தம் புரிதல் அதிகரிக்கும். சித்திரை கனவுகள் பிறக்கும். துலாம் ராசி நேயர்களே, ஆரோக்கியம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். விவசாயம் தொடர்பான பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பாராத பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத பொறுப்புகள் கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை ஆதாயகரமான நாள். சுவாதி தடைகள் விலகும். விஷாகம் பொறுப்பு விலகும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சகோதரர்களின் வழியில் நன்மை ஏற்படும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கைகூடும். திறமைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். மன விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கும். தேர்ச்சி நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். விசாகம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அனுசம் முடிவு ஏற்படும். கேட்டு மதிப்பு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உடலில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எதிர்பாராத இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தனவரவால் இருந்து வந்த ஏற்ற இறக்கமான சூழல் குறையும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் இழுபறியான பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். நன்மை நிறைந்த நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிலம் நீல நிறம்.
மூலம் கலகலப்பான நாள். பூராடம் நுட்பங்களை அறிவீர்கள். உத்திராடம் துரிதம் உண்டாகும். மகர ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். தன வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தெய்வீக காரியங்களில் மனம் ஈடுபடும். இயந்திர பணிகளில் சற்று கவனம் வேண்டும். புதிய நபர்கள் நபர்களின் அறிமுகத்தால் மனதில் மாற்றம் பிறக்கும். மனக்கவலை விலகும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். திருவோணம் ஏற்ற இறக்கமான நாள். அவிட்டம் மாற்றம் பிறக்கும். கும்பராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். திடீர் பயணங்களால் செல்வதற்கான சூழல் ஏற்படும். உறவினர்களிடத்தில் பொறுமையை கையாளவும். நயமாக பேசுங்கள். உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தவும். அலுவலகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். அனைத்து சில பணிகள் முடிவதில் காலதாமதம் ஏற்படும். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். எதிர்ப்பு குறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். சதயம் பொறுமையை கையாளவும். புரட்டாதி விரயங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, மனதளவில் எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளை கட்டுப்பாடுக்குள் வரும். அரசு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த காலதாமதம் விலகும். வியாபார வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆர்வம் ஏற்படும் நாள். இன்றைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். புரட்டாதி பக்குவம் பிறக்கும். உத்திராட்டாதி காலதாமதம் விலகும். ரேவதி சூட்சுமங்களை அறிவீர்கள். அன்பு நேயர்களே, இது போன்ற ராசி பலன்கள் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.